புரட்சியாளர் அம்பேத்கரை அவதூறாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் விருத்தாசலத்தில் அமித்ஷா திருவுருவ பொம்மை எரித்தனர். நாடாளுமன்றத்தில் நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, அம்பேத்கர் என்று சொல்வதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதை விட கடவுள் பேரை சொன்னால் ஏழு தலைமுறைக்கு சொர்க்கம் செல்லலாம் என்று நக்கலாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். அவரை கண்டித்து பதவி விலக கோரி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவளர் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட விருதாச்சலம் பாலக்கடையில் அம்பேத்கர் சிலை முன்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் திருவுருவ பொம்மை எரித்து செருப்பு விளக்குமாறு கொண்டு அடித்து கண்டன முழக்கமிட்டு போராட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் விருதாச்சலம் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் விசிகவினரை அடைத்தனர். இதனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் அவமதிப்பு செய்த ஆர் எஸ் எஸ் சங்கி அமித்ஷாவை பதவி விலகக் கோரியும் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க கோரியும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இன்றைக்கு சாலை மறியல் சங்கி அமித்ஷாவின் கொடும்பாவி எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. புரட்சியாளர் அம்பேத்கர் உலகம் போற்றும் ஒரு தலைவர். இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அறிவாளிகளை ஆய்வு செய்து பார்த்தால் இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டிலும் ஈடு இணையற்ற ஒரு மாபெரும் அறிவாளியாக, அறிஞராக, மாபெரும் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு புனித தலைவரை, உன்னத தலைவரை ஆர் எஸ் எஸ் கும்பல் கைகூலி அமித்ஷா அவர்கள் அவமதித்திருப்பது மிக வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் இன்றைக்கு இந்திய அளவிலே சனாதனத்தை எதிர்த்து, மதவாதத்தை எதிர்த்து, ஆர் எஸ் எஸ் எதிர்த்து, பிஜேபி எதிர்த்து, சங் பரிவார் கும்பல்களை எதிர்த்து இந்திய அளவில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு இன்றளவும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். சனாதனத்தை வேரறுப்போம், சமூக நீதியை வென்றெடுப்போம், சனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று அறைகூவல் விட்டு விடுதலை சிறுத்தைகளை இன்றைக்கு சனாதன எதிர்ப்பு களத்தில் போராளிகளாக உருவாக்கி கொண்டிருப்பவர்தான் வாழும் அம்பேத்கர், எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்.
இன்றைக்கு பிஜேபி கும்பல் நரேந்திர மோடி அவருடைய வாழ்க்கை வரலாறு டீ வித்துக் கொண்டிருந்தார். அரசியலமைப்பு சட்டம் இல்லை என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லை என்று சொன்னால், இன்றைக்கு ரயில்வே ஸ்டேஷனிலே நரேந்திர மோடி பிரதமராக இருந்திருக்க மாட்டார், ரயில்வே ஸ்டேஷனில் டீ வித்துக் கொண்டிருந்திருப்பார். அமித்ஷா இன்றைக்கு அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் இல்லை என்றால் பானிபுரி வித்துக் கொண்டிருந்திருப்பார், இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்திருக்க மாட்டார். எனவே விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி ராஜினாமா செய்ய வேண்டும். பிஜேபி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது தகர்த்து விட வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அது எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் போன்ற தலைவர் இருக்கின்ற மத்தியில் இங்கே ஒரு ஜம்பமும் பிஜேபி ஜம்பம் பலிக்காது, ஆர் எஸ் எஸ் எண்ணம் நிறைவேறாது. சமூக நீதி, சகோதரத்துவம் இது அனைத்தையும் குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று அவர்கள் கனவு காணுகிறார்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இதையெல்லாம் குழி தோண்டி புதைத்துவிட்டு ஆர் எஸ் எஸ் கும்பல், பிஜேபி கும்பல், சங் பரிவார் கும்பல் எப்படியாவது மதவாத நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தியாக தலைவர் இருக்கும் வரை ஒருபோதும் இது நிறைவேறாது. விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று கூறி உடனடியாக சங்கி அமித்ஷா இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் உள்ளாட்சித்துறை மந்திரி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.